Hi friends, mom's instincts part two பார்க்கலாமா?
பாத்து.
பாப்பாவை வீட்டில் வந்து விட்டதுக்கப்புறமா மாமனாரும் பாப்பா ரொம்ப அழுதுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க. பஸ்ஸில் வர்றதுக்குலாம் சுத்தமாக டைம் இல்லை. என் ஃப்ரெண்டு கிட்ட ஹெல்ப் கேட்டு நீ பைக்லேயே என்னை பார்க் பண்ணிடு விஜி அப்படின்ட்டு அவகிட்ட நான் சொல்லியிருந்தேன். She is my college friend. நாங்கள் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கிறோம். அவளே வந்து பைக்கில் வந்து வீட்டில் வந்து ட்ராப் பண்ணியிருந்தா. அவளுக்கு வந்து வழி தெரியாது. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா பாப்பா ஒரே குஷியாயிட்டாங்க, விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் த்ரூ அவுட் the டே போக போக அவங்க வந்து அம்மா கீழே விழுந்துட்டேன், நெத்தியில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் செக் பண்ணி பார்க்கக்குள்ள அவங்களுக்கு நெத்தியில் காயம். இது சம்மந்தமாக பால்வாடியில் யாருமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. பாப்பு குட்டாக்கு நெத்தியில் காயம் பட்டிருக்கு. சரி, இதுக்கு மேலே நம்ம வந்து அவளை டேக் ஓவர் பண்ணிக்கிறது தான் சரியாக இருக்கும். அவள் வாய் விட்டு சொல்கிற குழந்தையா இருந்தால் பரவாயில்ல. அதனால நான் வந்து அவளை த்ரூ அவுட் the டே வந்து தூக்கிக்கிட்டேன். எங்கள் அப்பா வீட்டுக்கு அவளை கொண்டுட்டு போய் கொஞ்ச நேரம் ஃப்ரீயப்பா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டுட்டு ரிட்டன் நாங்கள் பஸ்ஸில் ஒரு டென் ஓ கிளாக் போல் வந்து வீட்டுக்கு மறுபடியும் கிளம்பிட்டோம். தப்பாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் அதே மாதிரியே நடந்துருச்சு.